நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பர்த்டே பார்ட்டி வச்சு அங்கே ஒரு பயங்கரமான ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம இவர் கிரண் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து கம்பெனியில் உட்காந்துக்கிட்டு அவருக்கு அல்லக்கை ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மதுமிதா வந்து என்னை தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. இல்லை சார், நாங்களாம் நம்ப மாட்டோம், வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும் சந்தோஷ் வந்து திட்டினாரு. நாங்கள் அந்த மாதிரி பேசினப்பே எங்களை வந்து திட்டினாரு, அப்படி இருந்திருந்தால் ஏன் எங்களை திட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிறத நம்பலை அப்படித்தானே? இன்றைக்கி ஒரு பெட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து கௌதம் வந்து சாயங்காலம் போல் பர்த்டே பார்ட்டி வச்சுருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து நான் ஒரு பர்த்டே பார்ட்டி நான் வந்து மதுமிதாக்காக வைக்கிறேன், சரியா? நீங்கள் எல்லாருமே அங்கே வந்து வாங்க, கண்டிப்பாக வந்து மதுமிதா அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வந்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்தாங்கன்னா நாங்கள் வந்து நம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா இங்கிட்டு வந்து நம்ம ரேணுகா அவங்கள தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா அவங்க வந்து பயங்கரமான ஒரு ஃபீலிங்ஸ்லேயே இருக்காங்க. ஏன்னா மதுமிதாக்கு எடுத்து வச்சிருந்த அந்த புடவை வந்து எரிஞ்சு போச்சுல, அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏய், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, எதுக்கு இது கவ எதுக்கு எதுக்கு இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி ஒரு புடவையை நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவோம் அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம இவர் ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, ஆயிரம் இருந்தாலும் சாமிக்கு முன்னாடி வச்ச புடவை அது வந்து எரிஞ்சிருக்கக்கூடாது, அப்படி எரியறதை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க. நம்ம மதுக்கு வந்து ஏதோ ஒன்று தப்பாக நடக்க போகுதுன்னு என் உள் மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அதாவது தெரியாமல் ஏதோ தீப்பட்டுருச்சு, இதில் என்ன இருக்குது, நீ ஒன்றும் அதை நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணாத, சரியா? போகும்போது நம்ம ஒரு நல்ல புடவையை பார்த்து மதுமிதாக்கு எடுத்து கொண்டு போய் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கலங்க, எனக்கு என்னமோ அந்த கிரணால கொண்டு வந்து பிரச்சனை வருமோ, ஆல்ரெடி வந்து அவன் தீபாவளிக்கு நம்ம மாப்பிள்ளையும் மதுவும் இங்கே வந்தப்போ ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான், இப்போ திருப்பி எதுவும் பிரச்சனை பண்ணுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, அப்படிலாம் இருக்காது, நம்ம மதுவோட நல்ல மனசுக்கு நல்லது தான் நடக்கும், சரியா? கிளம்புங்க, எல்லாருமே போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருங்க, நான் எதுக்கும் மதுமிதா கிட்ட வந்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. மது, அங்கே எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னம்மா திடீர்னு பிரச்சனை இல்லையே இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, என்னம்மாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மது கேட்காங்க. இல்லடி, பிறந்த நாளுக்கு உனக்காக எடுத்து வச்சிருந்த புடவை வந்து எரிஞ்சிருச்சு, அதனால தான் உனக்கு அங்கே எதுவும் பிரச்சனையா என்னன்னு கேட்கறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைம்மா, எதுக்குமா இப்படிலாம் நீங்கள் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இங்கே வேறு வந்து கௌதம் வந்து ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னார், ஆனால் அதை வந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அதில் ஏதோ குதர்க்கமாக சொல்கிற மாதிரி இருக்குது, அவர் என்ன சொல்ல போகிறாரு என்னன்னு தெரில. அங்கே பார்த்தா அம்மாவுக்கு வந்து புடவை வேறு எரிஞ்சிருச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, நம்ம தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது, ஆனால் சுற்றி இருக்கிறவங்க வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அது தப்பான தப்பாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம கி கிரண் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, ம இவ மதுமிதா கால் பண்ணி கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ம-, மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஃபோனை வந்து கட் பண்ணி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் தொல்லை பெரிய தொல்லையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை கட் பண்ணி விடுறாங்க. சரி, இனிமேல் வந்து மதுமிதாவை ஃபோன் பண்ணி வர சொன்னால் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, நம்ம ஏதாவது பிளான் போட்டு தான் மதுமிதாவை வர வைக்கணும், அதுக்கு என்ன பிளான் போடலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா கௌதம் வந்து சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுறாங்க. என்னப்பா சீக்கிரமாக வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, சாயந்தரம் வந்து நான் மதுமிதாவுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி வந்து வச்சுருக்கேன், அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லணும், அதனால கம்பெனியில் உள்ள எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா நீ பர்த்டே பார்ட்டி நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், அதுக்கு எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. அதான் நான் சொன்னல பாட்டி, ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன், அதனால தான் ஒரு முடிவு எடுக்கணும், அதனால தான் அவங்களெல்லாம் கூப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் கேட்டோடனே மதுமிதாவுக்கு வேறு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா இது, ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கம்பெனி உள்ள எல்லாத்தையுமே ஆஃபீஸில் உள்ள எல்லாத்தையுமே கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. அங்கே தான் அந்த கிரண் வேறு வேலை பார்க்கான். காலையில் தான் அவன் வந்தான், அவனை வந்து துரத்தி விட்டோம். திருப்பி வேறு இவர் கூப்பிட்ருக்கேன்னு சொல்லியிருக்காரு, திருப்பி அவன் வேறு அவன் வருவான், வந்து என்ன ரகலையை கூட்ட போகிறான்னு தெரியல. ஆல்ரெடி வந்து வீட்டில் பல பிரச்சனை போடிக்கிட்டு இருக்கு, அவன் வந்தான்னா மேலும் மேலும் பிரச்சனையாயிரும், அவனால தான் அந்த பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே உள்மனசு சொல்லுது. திருப்பி அவன் இந்த இடத்துக்கு வந்தானா என்ன பண்ண போகிறானோ என்ன செய்யன்னே தெரியலையே, எப்படியாவது வந்து அவர்கிட்ட உண்மையை ஓப்பன் பண்ணுறதான் நமக்கு சரியாக இருக்கும், இந்த பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம அவர்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம், அதுக்கடுத்து அவர் என்ன முடிவு எடுத்தாலும் பரவாயில்ல, அதான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முடிவு எடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி முடிச்சுட்டு எல்லாருமே அங்கே வந்து கேக் கட் பண்ணுற மாதிரி பாட்டிகள்லாம் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கம்பெனியில் இருக்கிற ஆளு எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா கிரண் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு, மதுமிதா எப்படியா வர வைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.